மறுமலர்ச்சி யுகத்திற்காக நாடு அனுரவோடு தேசிய மக்கள் சக்தி.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வாக்களிப்பு நிலையங்களில் குழப்பம், துப்பாக்கிச் சூட்டை நடத்த உத்தரவு. மொட்டுவின் இனவாத அரசியலுக்கு தலைமையாக ரணில் அனுர பகிரங்கம். போலியோ தடுப்பூசி பிரச்சாரத்துக்கு தடை விதித்த தலிபான். அரகலய போராட்டத்தின் பின்னணியில் JVP அம்பலப்படுத்தும் முன்னாள் MP. ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு தீவிர பாதுகாப்பு. தீவிரமடையும் தேர்தல் களத்தில் திடீர் அதிகரிப்பு காட்டும் முக்கிய புள்ளிகள். பிரச்சாரங்களின் போது பயன்படுத்தப்படும் முதலீட்டாளர்களின் பெயர்கள் நாமலின் கோரிக்கை. ரணில் அனுரவை நம்பி ஏமாறாதீர்கள், மக்களுக்கு சஜித் எச்சரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
வாக்களிப்பு நிலையங்களில் குழப்பம் ஏற்பட்டால் துப்பாக்கிச் சூட்டை நடத்துமாறு கடமையில் உள்ள படையினருக்கு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் திரான் அலஸ் தெரிவித்துள்ளார். இவ்வாறான செயற்பாடுகளை கட்டுப்படுத்த காவல்துறையினரின் உள்ளிட்ட பாதுகாப்பு படையினருக்கு ஆயுதங்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வாக்களிப்பு தினத்தன்றும் அதன் பின்னரும் நாட்டின் பாதுகாப்புக்காக விசேட பாதுகாப்பு வேலை திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்த ஏற்கனவே தயார் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்த அமைச்சர், காவல்துறை மற்றும் விசேட அதிரடிப்படையினருக்கு மேலதிகமாக முப்படையினரும் களமிறக்கப்படவுள்ளதாக தெரிவித்தார். இதேவேளை வாக்குப்பெட்டிகளை கொண்டு செல்லும் போது விசேட பாதுகாப்பு வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்படவுள்ளதாக காவல்துறை தலைமையகம் தெரிவித்துள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் இனவாத செயற்பாடுகளுக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே தலைமை வகித்து வருவதாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். மாவலெண்ணையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் கூறுகையில், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எப்போதும் இனவாத அரசியலையே முன்னெடுக்கிறது. 2015ஆம் ஆண்டு ராஜபக்சர்கள் தோல்வியடைந்தனர். அவர்கள் பொதுமக்களின் கோடிக்கணக்கான சொத்துக்களை கொள்ளையடித்திருந்தனர். மக்கள் அதற்கு எதிராக வாக்களித்ததை அடுத்து அவர்கள் தோல்வியை சந்தித்தனர். 2016ஆம் ஆண்டு முஸ்லிம்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரத்தை அடுத்து தோல்வியடைந்த மஹிந்த குழுவினர் மீண்டும் தலை நிமிர்ந்தனர். அதனைத் தொடர்ந்து ஏப்ரல் 21 தாக்குதலின் பின்னர் மஹிந்த தரப்பு முழுமையாக தலை நிமிர்ந்ததுடன் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றியது. அதன் பின்னர் ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டார்கள். இவ்வாறான சூழ்நிலையிலேயே நாடு வங்குரோந்து நிலையை அடைந்தது. அதன் பின்னர் வாக்களித்த மக்கள் அவர்களை விரட்டியடித்தார்கள். எனினும் அந்த குழுவினருக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே தலைமை வகித்து வந்தார் என்றார். ஆப்கானிஸ்தானில் போலியோ தடுப்பூசி பிரச்சாரத்தை தலிபான்கள் நிறுத்தி வைத்துள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. செப்டம்பர் மாதத்துக்கான நோய் தடுப்பு பிரச்சாரம் தொடங்குவதற்கு முன்பே தடையை பற்றிய செய்தி ஐநா அமைப்புகளுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. தடைக்கான காரணம் எதுவும் தெரிவிக்கப்படாத நிலையில் தலிபான் கட்டுப்பாட்டில் உள்ள அரசாங்கத்திலிருந்து யாரும் இது தொடர்பில் கருத்து தெரிவிக்கவில்லை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. பாகிஸ்தானில் போலியோ எதிர்ப்பு பிரச்சாரங்கள் தொடர்ந்து வன்முறைகளால் அளிக்கப்பட்டுள்ளதுடன் பயங்கரவாதிகள், தடுப்பூசி குழுக்கள் மற்றும் அவர்களை பாதுகாக்க நியமிக்கப்பட்ட காவல்துறையினரை குறிவைத்து தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஆனால் அதுபோன்ற பிரச்சாரங்கள் குழந்தைகளை கருத்தடை செய்வதற்கான மேற்கத்திய சதி என்று கூறப்படுகிறது. ஆபத்தான மற்றும் முடக்குவாத நோயான போலியோ பரவுவதை தடுக்க முடியாத இரண்டு நாடுகளில் ஆப்கானிஸ்தான் மற்றும் ஒன்று பாகிஸ்தான் முதலிடத்தில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் கடந்த 2022ஆம் ஆண்டு முன்னெடுக்கப்பட்ட காலை முகத்திடல் போராட்டத்தின் பின்னணியில் மக்கள் விடுதலை முன்னணி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி செயல்பட்டதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நந்தன குணத்திலக குற்றம் சாட்டியுள்ளார். ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவாக இடம்பெற்ற இயலம் ஸ்ரீலங்கா கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே நந்தன குணத்திலக இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். வன்முறை தொடர்பான கசப்பான வரலாற்றை கொண்டுள்ள மக்கள் விடுதலை முன்னணி கடந்த சில நாட்களாக அமைதியாக இருந்த நிலையில் 2022ஆம் ஆண்டு இடம்பெற்ற காலை முகத்திடல் போராட்டத்தின் போது வன்முறையை கட்டவிழ்த்து விட்டதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நந்தன குணத்திலக சுட்டிக்காட்டியுள்ளார். காலை முகத்திடல் போராட்டத்தில் பல்வேறு குழுக்கினர் தனித்தனியாக பங்கேற்றிருந்தாலும் இந்த குழுக்களின் பின்னணியில் மக்கள் விடுதலை முன்னணி இருந்து செயல்பட்டதாக அவர் குற்றம் சாட்டினார். அந்த கட்சியின் உறுப்பினர்களான சுனில் ஹந்துநெத்தி மற்றும் KD Lalkantha ஆகியோர் குறித்த நடவடிக்கையை முன்னிறுத்தி வழிநடத்தியதாகவும் இதன் மூலமாக மக்கள் விடுதலை முன்னணியின் வரலாறு மீண்டும் நிரூபிக்கப்பட்டதாகவும் அவர் கூறினார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் 38 வேட்பாளர்களில் 25 வேட்பாளர்களுக்கு விசேட பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் வியானி குணத்திலக தெரிவித்தார். வேட்பாளர்களில் 9 பேர் பாதுகாப்பு கோரவில்லை எனவும் 4 பேர் பாதுகாப்பு வேண்டாம் எனவும் தெரிவித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். பாதுகாப்பு வழங்கப்படுவதற்கு முன்னர் பிரதி காவல்துறை அதிபரின் கீழ் ஸ்தாபிக்கப்பட்ட 24 மணித்தியால விசேட நடவடிக்கை அலுவலகங்களில் அறிக்கைகள் பெற்று அவசியமான பாதுகாப்பு வழங்கப்படும். காவல்துறையினருக்கு மேலதிகமாக முப்படையினர், காவல்துறை விசேட அதிரடிப்படை அல்லது சிவில் பாதுகாப்பு அதிகாரிகளும் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுவார்கள் என குறிப்பிட்டுள்ளார். வேட்பாளர்கள் கலந்து கொள்ளும் கடைசி கூட்டத்துக்கு பாதுகாப்பு வழங்குவதற்கு 48 மணி நேரத்துக்கு முன் அந்த இடங்கள் தொடர்பில் உளவுத்துறை அறிக்கைகள் பெறப்படும். கூட்டத்துக்கு சில மணி நேரம் முன்னதாக தேவையான பாதுகாப்பை அளித்து கூட்டம் முடிந்த பின் அறிக்கைகள் பெறப்படும். வேட்பாளர்களின் கூட்டங்களுக்கு பாதுகாப்பு வழங்குவதற்கு முன்பு தேவையான பாதுகாப்பை வழங்குவதற்காக அந்த காவல் நிலையங்களில் அதிகாரிகள், மூத்த காவல்துறை கண்காணிப்பாளர்கள், உதவி காவல்துறை கண்காணிப்பாளர்கள் மற்றும் காவல்துறை நிலையத்திலிருந்து அறிக்கைகள் பெறப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் களம் இலங்கையில் சூடுபிடித்துள்ள நிலையில் அனுரகுமாரவுக்கான ஆதரவு கரம் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் முன்னிலை பிடித்துள்ளார். எதிர்வரும் 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறவுள்ள நிலையில் மீதம் இருக்கும் 4 நாட்களில் ரணில் முக்கிய களப்படைகளை நகர்த்தி வருவதுடன் சஜித் தனது மனைவியையும் இறக்கியுள்ளார். இதன் காரணமாக சஜித் பிரேமதாச தோல்வியை தழுவலாம் என்ற அச்சத்தில் முஸ்லிம் அமைச்சர்கள் சிலர் போலி பிரச்சாரங்களை அள்ளி வீசி தாக்குதல்களை எதிர்நோக்கி வருகின்றனர். இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தலில் 3 முக்கியமான வேட்பாளர்கள் களமிறங்கி தீவிரமான பிரச்சாரங்களில் ஈடுபட்டு வரும் நிலையில் வாக்குகள் சிதறடிக்கப்படும் நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதன் காரணமாக தென்னிலங்கை வேட்பாளர்களின் கவனம் வடக்கு கிழக்கு பக்கம் திரும்பியுள்ளதுடன் சுமார் 2 லட்சம் வாக்குகளை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் அரசியல் நகர்வுகள் முன்னெடுத்து வருகின்றனர். இந்த பின்னணியில் இதுவரை வெளியான கருத்து கணிப்புகளின்படி தபால் மூல வாக்கெடுப்பில் ரணில் விக்ரமசிங்கே முன்னிலை வகிப்பதாகவும் அதிகளவிலான அரச ஊழியர்கள் வாக்களித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையின் முதலீட்டாளர்களின் பெயர்கள் மற்றும் விவரங்களை தமது தேர்தல் பிரச்சார கோஷங்களில் பயன்படுத்துவதை தவிர்க்குமாறு ஏனைய வேட்பாளர்களிடம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ கோரிக்கை விடுத்துள்ளார். மினுவாங்கொடையில் நடைபெற்ற பேரணியில் உரையாற்றிய அவர் அரசியல்வாதிகளின் கருத்துக்களையும் சித்தாந்தங்களையும் பரிமாறிக்கொண்டு தமது பிரச்சாரங்களை தொடர வேண்டும். இதன்போது முதலீட்டாளர்களின் பெயர்களை குறிப்பிடாமல் பிரச்சாரங்களை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். பெயர்கள் அல்லது தனிநபர்கள் மீது கவனம் செலுத்தாமல் மக்களுக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய தேவையான டாலர்களை கொண்டு வரக்கூடிய, நாட்டை அபிவிருத்தி செய்யக்கூடிய மற்றும் சரியான முதலீட்டாளர்களை ஈர்க்கக்கூடியவர்களுக்கு முன்னுரிமை அளிப்பது அவசியம் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி வேட்பாளர்களான ரணில் விக்ரமசிங்கே மற்றும் அனுரகுமார திசாநாயக்கவை நம்பி ஏமாற வேண்டாம் என்று நாட்டு மக்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். அனுரகுமார திசாநாயக்க மற்றும் ரணில் விக்ரமசிங்க கூட்டணியிடம் நாட்டை ஒப்படைப்பதா இல்லை என்றால் நாட்டை கட்டியெழுப்புகின்ற, நாட்டை வெற்றி பெறச் செய்யும் பொதுமக்களின் யுகத்துக்காக ஐக்கிய மக்கள் சக்தியை வெற்றி பெறச் செய்வதா என்ற தீர்மானம் மக்கள் வசமே காணப்படுகிறது என்று ரணில் மற்றும் அனுர பெயரில் டீல் ஒன்றை செய்திருக்கின்றார்கள். அது சஜித் பிரேமதாசவை தோல்வியடைய செய்ய வேண்டும் என்ற டீல் ஆகும். ரணில் மற்றும் அனுர அரசியல் ஜோடி எந்த அளவு டீல் செய்து கொண்டாலும் மக்களை சுபிட்சமான வளமான வாழ்க்கைக்கு கொண்டு செல்வதற்கு மக்களுடனே எமது டீல் காணப்படுகிறது என்றார்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்று எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.